வணக்கம். இது டிஆர்சியோடைய சங்கநாதம் முன்னூத்தி அறுபது டிகிரி இல்ல அலசல் என்ற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் டிவி ஊடகங்கள்ல வந்து விவாதம்ன்ற பேர்ல வந்து பொய்களையே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொய்களை எல்லாம் வந்து தோலுரிச்சு உண்மைகளை சொல்லணும்ன்றதுக்காக இந்த நிகழ்ச்சியை நாங்க வந்து நடத்துறோம். இன்னைக்கு என்னோட நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியில என்னோட கூட சேர்ந்து இணைந்திருக்காங்க மிஸ் யாமினி அவங்க. நான் ஆனந்தி லட்சுமி. ஆஹ் யாமினி அவர்களே வணக்கம். இளைய சமுதாயத்தின் பிரதிநிதியா நான் உங்களை பாக்குறேன். எங்க கொஞ்சம் சுறுசுறுன்னு கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. நான் அந்த கேள்வியில அந்த நிகழ்ச்சியில சொன்னதுல என்ன பொய்ன்னு சொல்லி நான் சொல்லுவேன், நீங்க பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுங்க. நான் டக்கு டக்குன்னு கேட்கிறேன், நீங்க பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுங்க. முதல் கேள்வி, இது தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நிகழ்ச்சிக்கு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சாசனத்தை பாஜக அழித்து விடும்னு ராகுல் காந்தி சொல்றாரு.
கண்டிப்பா.
இல்ல இல்ல காங்கிரஸ் தான் அரசியல் சாசனத்தை மாற்ற முயற்சிக்கிறதுன்னு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாங்க. இப்ப இந்திய ஜனநாயகத்துக்கு யாரால ஆபத்து? இதுதான் அந்த நிகழ்ச்சியோட தலைப்பு. இதுல வந்து உங்கள்கிட்ட அவங்க நான் கேட்க போற கேள்வி என்னன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்த உடனே நேஷனல் ஜுடிஷியல் கமிஷன் அப்பாயின்மெண்ட்டை மாத்தினது பிஜேபி தான், அதுவே அரசியல் சட்ட மாற்றம் இல்லையா? இதுதான் அவங்க வைக்கிற கம்ப்ளைண்ட். எங்க உங்க பதில சொல்லுங்க பாப்போம்.
ஒரு அரசு ஆட்சி செய்யும் போது எதை கொண்டு வரணும் எதை கொண்டு வரக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும், மைனாரிட்டியோ மெஜாரிட்டியோ. அதனால பாராளுமன்றம் will decide. அதுதான் என்னோட பதில்.
சரி, அப்படின்னா ரெண்டாவது கேள்விக்கு போவாமா? ரெண்டாவது வந்து என்னன்னா, பிஜேபி வந்து ஆர் எஸ் எஸ் உத்தரவுப்படிதான் மனுஸ்மிருதியின் பகுதிகளை அரசியல் சட்டத்தில் இணைப்பது அப்படின்றதுதான் வந்து பிஜேபியோட நோக்கம். ஏன்னா அரசியல் சட்ட அமைப்பு சட்டம் உருவாக்கும் பொழுதே ஆர் எஸ் எஸ் வந்து மத அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கூட வேணும்னு போராடித்தான். எங்க கொஞ்சம் சொல்லுங்க, இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இது பொய் தான்னு. நீங்க என்ன சொல்லிருப்பீங்க இதுக்கு பதிலு?
மனுஸ்மிருதியை நம்ம மறந்துடலாம், பிறப்போக்கும் எல்லாருக்கும் இருக்கும்ங்கிறத நம்ம விட்டுடலாம், செருப்பு செந்தோழலின் வேற்றுமையான்னு நம்ம நினைக்கலாம், நல்லதே நடக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்கட்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்பது குறள். அதுல முதல் பாதியை மட்டும் எடுத்துட்டு ரெண்டாவது பாதியை வந்து நினைக்காமே விட்டதோட பலன் தான் இது. சரி, மூணாவது கேள்விக்கு போறேன். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அரசியல் அமைப்பு என்பது மனுஸ்மிருதி, இடஒதுக்கீடு என்பது இல்லது அல்லது அவங்க நினைக்கிறவங்களுக்கு தான் வேலை கொடுக்கறது, இதுதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் அரசியல் அமைப்பது. அப்படின்னா இது வந்து எப்படி அவங்க இதே மாதிரி வச்சிருக்காங்க? இதை கேட்கறவங்களுக்கே அது வந்து வித்தியாசமா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முப்பது வருஷம் முன்னாடி எம்ஜிஆர் என்ன கொண்டு வரணுங்கிறத நினைச்சாங்களோ அதை தான் பிஜேபி இப்ப கொண்டு வந்திருக்காங்க. அதை எல்லாருமே ஆதரிக்கிறாங்க, டிஎம்கேவை தவிர்த்து.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்புறம் சட்ட திருத்தம் என்பது போக பாஜக சட்டத்தின் அடிப்படையே திருத்தும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு காங்கிரஸ்ல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. இதுக்கு உங்க பதில் என்ன?
அம்பேத்கர் எப்படி சொன்னாரோ அப்படியே தான் செய்யும் பிஜேபி. அத வந்து நீங்க தான் மாத்தி மாத்தி செஞ்சுட்டு இருக்கீங்க.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. அம்பேத்கர் முதல்ல என்ன சொன்னான்றது இவங்களுக்கு தெரியுமான்றதே இப்ப சந்தேகமா இருக்கு. அதையும் நேயர்கள் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது திமுக பிஜேபி தான் சொல்கிறது ஒரே நாடு, அதாவது திமுகல வந்து சொல்றாங்க, திமுகவை சேர்ந்த ஒருத்தர் சொல்றாங்க. என்ன சொல்றாருன்னா பிஜேபி தான் சொல்றது ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் ஒரே பண்பாடு ஒரே மொழி. எப்படி இது அவங்களுக்கு அந்த கேள்வி அந்த அந்த சொல்ற விதத்திலயும் ஒரு ஒரு முரண்பாடு இருக்கே அப்படின்னா இது என்னவா இருந்திருக்கணும்? எங்க கொஞ்சம் உங்க பதில சொல்லுங்க, உங்களுக்கே உரிய தனித்தன்மையுடன்.
இந்தியாவுக்கு ஒரே ஒரு தேசிய கீதம் தான் இருக்கு. எல்லா பண்பாடும் சொல்லப்பட்டிருக்கு, பழக்கங்களும் இருக்கு. அதே மாதிரி பிஜேபி சொல்ற ஒரே நாட்டுல எல்லாமே இருக்கும்.
சூப்பர் மேடம், சூப்பரா சொன்னீங்க. ஆஹ் நீங்க எதுவும் கேட்கணும்னு கூட என்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்களே, எங்க கொஞ்சம் உங்க கேள்வியை வைங்க பாப்போம்.
ஆமா, நீங்க தொடர்ந்து அஞ்சு கேள்வி ஆமா நீங்க தொடர்ந்து அஞ்சு கேள்வி என்கிட்ட கேட்டீங்க. நான் ஒரே ஒரு கேள்வி நச்சுன்னு உங்ககிட்ட கேக்குறேன், நீங்க ரெடியா?
தாராளமா சொல்லலாமா? சொல்லுங்க.
பப்ளிக் செக்டார் பணிகள்ல பதினாலு லட்சம் பேர் இருந்தாங்க, இப்போ ஒன்பது லட்சம் பேர் தான் இருக்காங்க. இத பத்தி உங்கள் கருத்து?
இத கேட்கும் பொழுதே சிரிப்பு தான் வருது. ஏன்னா இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி சில விள விளக்கங்களை நான் சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு முதல் ரெண்டாயிரத்து மூணு வரை ஆஹ் என் ஓய்வு பெற்றவங்க, ராஜினாமா பண்ணவங்க, அப்புறம் செத்து போனவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து புதிய ஆட்களை வேலைக்கு எடுப்பதை காங்கிரஸ் அரசு வந்து பத்து வருஷத்துக்கு நிறுத்தி வச்சிருந்தாங்க. எதுக்காக நிறுத்தி வச்சாங்கன்றது வந்து நீங்க அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது. ஏன்னா அதெல்லாம் கேட்டா பதில் இருக்காது, அதனால நீங்க கேட்க கூடாது. ஆனா அப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி பத்து வருஷத்துக்கு ரெக்ரூட்மெண்ட், அதாவது புதிய வேலை வாய்ப்பு இதுவே நீங்க வந்து ஃபில்அப் பண்ணலைன்னா, வேகன்சி எல்லாம் ஃபில்அப் பண்ணலைன்னா என்ன ஆகும்? குறைஞ்ச எண்ணிக்கைக்கு இது வந்து அப்புறம் எல்லாமே குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் ஃபில்அப் பண்ணாங்க. அப்ப ஆட்கள் வேலைக்கு கூட தட்டுப்பாடு வந்திருக்குமோ என்னமோ தெரியல. நீங்க உங்க வயசு கம்மியா நீங்க அந்த யங்ஸ்டர்ஸ் நம்ம பாதி பேருக்கு நமக்கு வெளியில ஊடகங்கள் மூலமா எது மூலம் விஷயமே வெளில வந்திருக்காதே. அப்புறம் குறைஞ்ச எண்ணிக்கையா தான் அது ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா படிப்படியா ரெக்ரூட்மெண்ட் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா அதை ஏத்தினாங்க, வேகன்சி எல்லாம் ஃபில்அப் பண்ணாங்கன்னு வச்சுக்கோ. அது கூட வந்து எப்படின்னா, இப்ப ஒரு இடம் காலியா இருந்ததுன்னா ஒரு இடம் வந்து நிரப்புவோம் அப்படின்ற மாதிரி அந்த அடிப்படையில வந்து அவங்க ஃபில்அப் பண்ணல, ஒன்றுக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி உயர்த்தப்படல.
சின்ன அளவுல தான், அதாவது பத்து இடம் இருந்ததுன்னா ரெண்டு இடம் ஃபில்அப் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் கேள்விக்கு வந்து விளக்கம் அவங்கள கேள்வி கேட்பாரே யாரும் இல்ல. அதுக்கெல்லாம் இப்ப விளக்கம் கேட்டான்னா அவங்க நம்மள இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த பத்து வருஷங்கள்ல வந்து அதே மாதிரிதான் இப்ப நான் சொன்ன மாதிரி கரெக்ட் வேகன்சிக்கு கரெக்ட் ஃபில்லிங் அப் இல்ல, கரெக்டா ஆட்களை நியமனம் பண்ணாதனால அடுத்த பத்து வருஷத்துல ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அந்த சின்ன குழந்தை தடுக்கி தடுக்கி நடுக்கிற மாதிரி ஏதோ ஃபில்அப் பண்ணாங்க. கடனேன்னு பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆண்டுகளா வந்து அதை ஃபுல்லா முழுக்கவே நிறுத்திட்டாங்க. வேகன்சி கவர்மெண்ட் இதெல்லாம் பப்ளிக் செக்டார்கள்ல எடுக்கிறது இல்லையா. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து நிரந்தர ஊழியர்களை நியமனம் செய்வதற்கு பதில் கான்ட்ராக்ட் அடிப்படை அடிப்படையில் வேலைகளை அளித்தது. அதாவது கான்ட்ராக்ட் அடிப்படையில், அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுல இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வேலை, ஒரு பப்ளிக் செக்டார்ல ஒரு வேலை, தகுதி தேர்வு சுற்று எல்லாமே முடிச்சு அழகா ஆட்களை வைக்கிறதுக்கு பதிலா ஒழுங்கா ப்ரொசீஜர் எல்லாம்னு சொல்லுவாங்க, முறையா செய்யறதுன்னு அப்படிதான் செய்வாங்க. ஆனா அப்படி செய்யறதுக்கு பதிலா கான்ட்ராக்ட் அடிப்படையில ஆட்களை வச்சிருக்காங்க. இது எவ்வளவு ஒரு பெரிய மோசடி ஒரு ஜனநாயக நாட்டுல. அந்த மாதிரி பண்ணினா நம்ம பொதுமக்களுக்கு அது தெரியவே நியாயம் இல்லை. ஏன் இப்படி பண்றாங்கன்னு யார் போய் கேட்கறது இவங்களை? அதனால அந்த பிரச்சனைகளை எல்லாம் ஆரம்பிச்சு வச்சதே congress அரசு தான். அப்ப வந்து ஆஹ் அப்ப congress அரசும் போது இந்த மாதிரியான இது எவ்வளவு பெரிய துரோகம் நாட்டு மக்களுக்கு ஒரு ஜனநாயக நாட்டுல. ஆனா இது இப்ப சொல்ல அப்ப அதெல்லாம் பத்தி அதை பத்தி ஞானம் கூட இருக்குமான்னு எனக்கு தெரியல இப்ப இருக்கிற congress தலைவர்களுக்கு. இருந்தா கூட இப்ப வந்து மோடியையோ பிஜேபியோ இதை வந்து குற்றம் சொல்றதுக்கு என்ன இருக்க முடியும்? என்ன காரணமுமே இருக்கவே சான்ஸே இல்லை. அடுத்தது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி வந்து தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில இப்ப தேர்தல் வாக்குறுதியில என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, முப்பது லட்சம் பேருக்கு நான் வந்து வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்லி சொல்றாரு. எப்படிங்க அது முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பாரு? எனக்கு அது புரியவே இல்லை. நீங்க கேட்ட இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்னு சொன்னா இப்படிதான் சொல்லணும். ஏன்னா இதுதான் உண்மை. அதுதானே உண்மையதானே நம்ம சொல்றதுக்கு தானே நம்ம இருக்கோம். ஆனா இன்னைக்கு வந்து இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்களை மாதிரி ஒரு இளைய தலைமுறையோட ஒரு சுருக்கமா ஆனா நல்ல தெளிவான பதில்கள் நேயர்களுக்கும் இது வந்து போய் சேரும், சென்று சேரும்ன்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆஹ் அப்புறம் திரும்பி அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வணக்கம்.